இயற்கை வளங்களை பாதுகாக்கவும் பல்வேறு காரணங்களால் ஏற்படும் காலநிலை மாற்றங்களை சீர் செய்யவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலகம் முழுவதும் இன்று சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வரும் இயற்கை ஆர்வலர்கள் தரும் தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஈரநிலம் மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பில் அர்ப்பணிப்புடன் சேவையாற்றும் ராம்சார் விருதை பெற்ற இயற்கை ஆர்வலர் ஜெயஸ்ரீ வெங்கடேசன் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு டிடி தமிழ் செய்திகளுக்கு அளித்த பேட்டியில்,
ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து பேட்டர்ன் மாறி இருக்கு. மழையின் அளவு அப்படியே இருக்குது, ஆனால் அந்த பெய்யக்கூடிய நாட்களின் டியூரேஷன் குறுகிடுது. முப்பது நாளில் பெய்ய வேண்டிய மழை ஏழு நாளில். ஸோ கொட்டி தீத்துடுறது. இந்த இன்டென்ஸ் ரெயின்ஃபால் டேஸ்ன்னு நம்ம டெக்னிக்கலாக சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஸ்பீஷீஸால் தான் மிச்சம் எல்லா ஸ்பீஷீஸ்க்கும் கெடுதல் ஏற்படுத்த முடியும், வேறு எதுவும் பண்ணாது. விஷ பாம்பு கூட பண்ணாது. நீ பாட்டுக்கு உன் வேலை பண்ணிட்டு இருந்தால் வந்து கடிக்காது. நம்ம வலுக்கட்டாயமாக போய் பண்ணணும். அப்படி பண்ணி தான் இந்த கிளைமேட் சேஞ்ச் வந்திருக்கு.
இதனையடுத்து பேசிய சுற்றுச்சூழல் ஆர்வலர் அருண் கிருஷ்ணமூர்த்தி, இயற்கையை பாதுகாக்கும் பல்வேறு பணியில் மக்கள் அனைவரும் ஆர்வத்தோடு ஈடுபடுகின்றனர் என்று கூறினார்.
மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பெரிய மனசு பண்ணி எங்களையும் அவருடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில் மென்ஷன் பண்ணுறாங்க. நிறைய பேர் இதை வந்து இது கட்சி அந்த பாகுபாடு எதுவும் கிடையாதுங்க, இது இயற்கை பணி, நாட்டுக்கான இயற்கை பணி. அதில் எல்லாருக்கும் ஆர்வம் உண்டு. சுய விளம்பரத்துக்காக பண்ணாமல் தேசத்துக்காக பண்ணுறோங்கிறப்போ நிறைய பேர் அதில் ஈடுபடுத்திக்கிறாங்க. அதில் கடவுள் அனுகிரகத்தில் இந்த நாடுக்கு நாட்டு பணியில் ஈடுபடும் போது அதுக்கு வர வேண்டிய நல்ல ரெக்கக்னிஷன்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அதுக்காக இந்த பணியை பண்ணலை, ஆனால் அதுவும் வந்துட்டு இருக்கு. அது பெரிய ஊக்கம் தருது. அதுக்கு நன்றி.
சிறுதுளி பெருவெள்ளமாக மாறும் என்பதை வலியுறுத்தி ஒருவரின் சிறு முயற்சி கூட நாட்டின் பெரும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்பதை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரரான இளம் இயற்கை ஆர்வலர் பிரசித்தி சிங் கூறுகிறார்.
நம்மளுக்கு நம்மளோட மண்ணுக்கு ப்ரொடெக்ட் பண்ணணும், ரீஸ்டோர் பண்ணணும், நம்மளுக்கு மண்ணுக்கு அம்மா மாதிரி பார்க்கணும். Because அங்கே தான் எல்லாருமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு தான் நான் எங்குமே போவேன், நான் இதுதான் சொல்லுவேன். உணவு காடுகளை அமைப்போம், இயற்கை வகை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம், ரசாயனத்தை அரைவு தவிர்ப்போம், நமது சந்ததியை காப்போம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் இருக்குது தட் நம்ம எல்லாருமே இதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அண்ட் ஃபைனலி பசங்களுக்கு நான் இதுதான் சொல்லுவேன், that believe பண்ணுங்க, நம்மளுக்கு ரொம்ப பொட்டென்ஷியல் இருக்குது, க்ரியேட்டிவிட்டி இருக்குது, இமேஜினேஷன் இருக்குது. நான் டுவெல் இயர்ஸில் இது மாதிரி சேஞ்ச் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாருமே சேர்ந்துட்டு எப்படி ஒரு பெருசாக இம்பேக்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அண்ட் எப்பவுமே இதை நினைக்கக்கூடாது தட் நான் ரொம்ப குட்டியாக இருக்கேன். Because ஒரு குட்டியாக ஃபோர் மில்லிமீட்டர் சீடும் ஒரு பெருசாக ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரீல க்ரோ ஆகும். ஸோ அது மாதிரி நம்ம எல்லாருக்கும் பிலீவ் பண்ணணும்.
காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது உலக அளவில் பெரும் சவாலாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் மரம் நடுறதா இருக்கட்டும், ஏரிகள் குளங்களை தூர்வாடுற பணிகளில் வந்து இளைய தலைமுறைகள் வந்து ஈடுபடணும் அப்படிங்கிறது எதிர்கால சந்ததியினருக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்களின் அறிவுரையா இருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.